உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு சனவரி 25 1964ஆம் ஆண்டு இதே நாளில் கீழப்பழுவூர் சின்னசாமி என்கிற தழல் ஈகி தமிழ் வாழ்க, தமிழுக்காக சாகிறேன் என்று கடிதம் எழுதி வைத்துவிட்டு திருச்சி தொடர்வண்டி நிலையத்தில் தன் உயிரை இந்த தமிழுக்காக கொடுத்து ஈகியானார். இதுபோல் எண்ணற்ற பெருமக்கள் ஈகியாயிருக்கிறார்கள். அவர்களுடைய ஈகத்தை போற்றும் விதமாக சனவரி 25ஆம் நாளை தமிழ் தேசியர்கள் நாம் மொழி ஈகியர்களுக்காக வீரவணக்கம் செலுத்தி இந்நாளை நாம் அவர்களுக்காக நினைவு கூர்கிறோம். இந்நாளில் இன்று முதலாவது தமிழில் பேசுவோம், தமிழில் எழுதுவோம், தமிழில் உரையாடல் செய்வோம் என்கிற இந்த ஈகியர்களை நினைவுகூரும் இந்த நாளில் உறுதியேற்று நம்மால் இயன்றவரை பிறமொழி கலப்பு இல்லாமல் தாய்மொழியாம் தமிழில் உரையாடல் செய்து தமிழோடு நாமும் சேர்ந்து பல்லாண்டு காலம் வாழ எல்லாம் வல்ல இறை தமிழை வாழ்த்தி வணங்கி உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து தழல் ஈகியான அனைவருக்கும் வீர வணக்கம் செலுத்தி நிறைவு செய்கிறேன். வீர வணக்கம், வீர வணக்கம், மொழி ஈகியர் அனைவருக்கும் வீர வணக்கம்.